சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் கிடைக்காததை போராடி போராடி பெற வேண்டும் என்று வாழ்க்கையே போராட்ட களமாக மாறி இருப்பதுதான் அதிக பேரின் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. இருப்பதை வைத்துக்கொண்டு நிம்மதியான வாழ்க்கையை வாழத் தெரியாமல் இல்லாததையும் தொலைத்ததையும் தேடிக்கொண்டே வருவது விட்டுவிட்டு வேதனையில் இருந்து கொண்டு இருப்பதுதான் அனைவரின் வாழ்க்கையிலும் நடந்து கொண்டிருக்கிறது. என் குழந்தைகளுக்கும் நான் சொல்லிக்கொண்டு தான் இருப்பேன், இருப்பதை வைத்துக்கொண்டு நீ நிம்மதியான வாழ்க்கையை நீ வாழ்ந்தால் நீ எதிர்பார்க்காத அதிசயம் உன்னிடம் வந்து சேரும் என்று நான் சொன்னாலும் சரி சாயப்பா என்று கேட்டுவிட்டு அதையே தான் நீ திரும்ப திரும்ப செய்து வருகிறீர்கள். உன் மனதில் இருப்பதை உன் சாயப்பா நான் அறிவேன், உன் வருத்தத்தையும் நான் அறிவேன், நீ இருக்கும் சூழ்நிலையும் நான் அறிவேன். பிரிந்த துணையின் அன்பு இல்லாமல் எத்தனை பெரிய வலியில் இருக்கிறாய் என்பதையும் நான் அறிவேன். உன்னை வேண்டாம் வேண்டாம் என்று உதறி செல்பவர்களிடம் நீ போய் நான் வாழ்கிறேன் என்றாலும் அவர்களுக்கு உன் மதிப்பு தெரியாமல் உன் தன்னம்பிக்கையும் இழக்கும்படி செய்து விடுவார்கள். அதனால் தான் இத்தனை காலங்கள் உன் சாயப்பா பொறுமையாக இருக்கும்படி சொல்லிக்கொண்டே இருந்தேன். ஆனால் என் குழந்தையோ எந்த வார்த்தையை கேட்டு இத்தனை நாட்கள் பொறுமையாக கடந்து வந்தாய் அல்லவா, அப்பாவுக்கு மிகவும் பெருமையாக இருக்கிறது. உன் மதிப்பு தெரிந்து, உன் பாசத்தின் அன்பை புரிந்து உன் துணை இப்பொழுது உன்னை தேடிக் கொண்டிருக்கிறார். எங்கு என் அன்பு இருக்கிறது, எங்கு என் துணை இருக்கிறது, அதை பார்க்க வேண்டும் என்று நீ துடிப்பதைப் போல பல மடங்கு இப்பொழுது உன் துணை துடித்து கொண்டிருக்கிறார். நீ வேதனைப்படாதே. நீ வாழ்க்கையில் பொறுமையாக இருந்து உன் வாழ்க்கையை நீ வென்றுவிட்டாய். மகிழ்ச்சியாக உன் சாயப்பா செய்வேன் என்ற நம்பிக்கையோடு இருந்தாய் அல்லவா, அந்த நம்பிக்கை உனக்கு வெற்றிகள் வந்துவிட்டது. உன்னை கண்டு எப்படியாவது உன்னிடம் பேசிவிட வேண்டும், அவர் உள்ளத்தில் இருப்பதை உன்னிடம் கொட்டிவிட வேண்டும் என்று தவித்து கொண்டிருக்கிறது. நீ கவலைப்படாமல் தைரியத்தோடு இரு. உன்னை தேடிக்கொண்டு இருக்கும் உன் துணை உன்னை தேடி உன் அருகில் வந்து விடுவார். பிறகு உன் வாழ்க்கை ஒளிமயமாக ஜொலிக்கப் போகிறது. இந்த நல்ல நாளில் உனக்காக கொடுத்த வாக்கு உன்னை ஆறுதல் படுத்துவதற்காக அல்ல. நான் உனக்கு கொடுத்த வாக்கு சத்திய வாக்காக கொடுக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. உன் துணை உன்னை தேடி உன் அருகில் வந்து விடுவார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.